அலாமம் வரகமத்துல்லா வரகாத்து அன்பான நண்பர்களே இல்லவர்களே இப்ப நம்ம இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா சமீபத்தில் நிமிஷா பிரியாங்கிற ஒரு கேரள நர்ஸ் வந்து ஏமன் நாட்டில் தூக்குதண்டை கைதியா இருந்தால் அது வந்து போன பதினாறாம் தேதி இந்த மாதம் பதினாறாம் தேதி தூக்குதண்டை நிரட்டுவதாக இருந்தால் தள்ளி வைக்கப்பட்டுச்சு அதுக்கு காரணம் அபோபுக்கர் முஸ்லியா கேரளாவை சார்ந்த அபோபக்கர் முஸ்லியா என்ற அசனத்து அவர்களுடைய கடுமையான சாதனை நிறைந்த முயற்சியால் அது நடந்தது என்று உலகமே வியந்தது எல்லோரும் ஆட்சியம் பார்த்தாங்க எல்லாம் பாராட்டினாங்க எல்லாம் அதிசயமா பார்த்தாங்க நாமளும் அவரை பாராட்டி ஒரு வீடியோ எவ்வளவு போட்டிருக்கோ அது உங்களுக்கு தெரியும் ஓகே இப்ப விஷயத்துக்கு வருவோம் அது வந்து பிஜே அது சம்பந்தமாக பிஜே என்ற ஒரு நரக ஏஜென்ட் சுத்திட்டு இருக்கான்ல பிஜே வந்து அவன் இவன் பேசுவேன் இந்த வீடியோவில் அவர் இவருன்னு யான் பேசும் நினைக்க கூடாது ஏன்னா ரசூதுல்லாய் சுலதா அலிஸ்வா அவர்களையே பிஜே அந்த ஆளு இந்த பேசியிருக்கான் இப்ப ரசூலுல்லா உலகத்தில் உயர்ந்த எங்க மேலான கண்மணி நாயகன் சுலதா அலிஸ்வா அவர்களையே அந்த ஆண்டாலு இவன் பேசியிருக்கான் சொன்னா இவனை போய் நான் அவர் இவருக்கு பேச முடியுமா அப்ப ஈமானின் வலிமை இல்லாதவன் தான் அவர் இவர் சொல்லுவான் எவன் ஈமான் பலமான ஈமான் இருக்கும் அந்த மூணு பிஜேபி பொறுத்தவரை என்ன செய்ய மாட்டான் அவர் இவர்னு சொல்ல மாட்டான் அதெல்லாம் நான் சொல்ல முடியாது அதனால என்ன நடந்தாலும் பரவாயில்ல என்ன கிடைச்சாலும் பரவாயில்ல ரைட் ஓகே விடுங்க விஷயத்துக்கு வாங்க அப்ப ஜீவா டுடே அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் பிஜேபி கூப்பிட்டு நிமிஷா பிரியாவுடைய தூக்குதல் தள்ளி வைக்கிற பத்தி ஒரு நேர்காணல் நடத்தினாங்க அந்த நேர்காணல் பிஜே கிட்ட வந்து அந்த ஜீவா டுடே வந்து பல்வேறு கேள்வி கேட்கலாம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கு இந்த பத்து நிமிஷம் பிஜே பேசியிருக்கான் அந்த ஆறு பேசி அந்த பத்து நிமிடத்தில் எட்டு பொய்களையும் ஒரு முரண்பாடும் இருக்கு பெரிய ஆச்சரியம் ஆச்சரியப்படலாம் அது எப்படி பத்து நிமிஷத்துல ஒருத்தன் எட்டு போய் சொல்ல முடியும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்குல்ல நான் சொல்ல நம்ப முடியல நிமிஷம் எட்டு வீடியோக்கள் தனித்தனியாக வரும் எட்டு வீடியோவையும் விடாம பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிருங்க ஃபர்ஸ்ட் வீடியோ இது இந்த முதல் வீடியோவில் பிஜேபி முரண்பாடு பத்து நிமிடத்தில் தனக்கு தானே மூன்று இடத்தில் முரண்படுகிறான் இதுவும் பெரிய ஆச்சரியம் இல்லை கோமாரி இருந்தால் இதெல்லாம் பண்ண முடியும்

அவர் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றான் சொல்றத நீங்க பாத்தீங்க இதுக்கு எந்த விதமான விளக்கம் தேவையில்லை அடுத்த வீடியோ பாருங்க சர்ச்சைக்கு ஆளானவர் இவர் தான் அப்ப இவர் வந்து அப்படி இருந்தவர் என்ன செய்யறாங்கன்னா அவர் கடவுள் மாதிரி நினைக்கும் பொழுது பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்குறாங்க அந்த வகையில் இன்னைக்கு வந்து இப்போ நம்ம காரூண்யா நடத்துகிறாரில் அவர் யார் பால் தினகரன் பால் தினகரன் பால் தினகரன் மாதிரியான அளவில் அவருக்கு அந்த கல்வி கூடங்கள் பல்கலைக்கழகங்கள் பெரிய ஒரு ஒரு சொத்து பத்துக்களோட இருக்கக்கூடிய ஒரு மத குருவா இருக்கிறார் இவர் வந்து ஷியாக்களுடைய கொள்கைக்கு ரொம்ப நெருக்கமானவர் இரண்டாவது பாத்தீங்களா ஷியாவிற்கு நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றான் ஷியா இல்லைன்னு முதல்ல ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னே ஷியா இல்லை அடுத்த நிமிடமே ஷியாவுக்கு நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அப்படியே தானே முரண்படுகிறான் இப்படித்தான் இந்த ஆளு தனக்குத்தானே முன்னாலே ஒண்ணு சொல்றது பின்னாடி ஒண்ணு மாத்தி பேசுறது ஏன்னா என்ன சொன்னாலும் கேட்பதற்கு ஒரு கோமாளி கூட்டம் ஒன்று இவனுக்கு பின்னால் கொடிபிடித்து அலைந்து கொண்டிருக்கிறது நரகத்திற்கு நாங்க போக தயாரா இருக்கும் நீங்க வழிகாட்டுங்க சார் அப்படின்னு ஒரு கூட்டம் இவனுக்கு பின்னாடி அலையதுனால நமக்கு என்ன சைதான சைத்தானே நரகத்துக்கு போறோம் தான் அவனை பல பேர் நரகத்துக்கு நடப்புறான் அவனுக்கு போட்டியா நம்ம ஒரு ஒரு இயக்கம் நடத்துறான்னா ஒரு இயக்கத்தை நடத்திட்டு அந்த இயக்கத்தின் நரகத்திற்கான வழிகாட்டுதல் நரகத்துக்கான மக்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு இயக்கம் நடத்தி பணம் பெறாமலேயே இலவசமாக நரகத்திற்கு அனுப்பும் அலுவலகம் அப்படின்னு ஒண்ணு போட்டு அந்த அலுவலுக்கு நடத்திட்டு இருக்கான் போறாங்க அது வேற விஷயம் இப்ப முரண்படுறது பாருங்க முதல்ல ஒண்ணு ஷியா இல்லைன்னுட்டான் இரண்டாவது அவர் ஷியாவுக்கு நெருக்கமா இருப்பதாக சொல்றான் மூணாவது வீடியோ பாருங்க பாருங்க கொள்கை இருக்கிறனால இவர் சன்னி பிரிவா இருந்தாலும் கொள்கையால் இவர் வந்து அப்பட்டமான ஷியா கொள்கை தான் இவர் அந்த கொள்கையை தான் சன்னிங்கிற பேர்ல பரப்புறாங்க நாங்க குற்றஞ்சாட சுமத்துறோம் பாத்தீங்களா அவர் அப்பட்டமான ஷியா கொள்கையில் உள்ளார் இப்படிப்பட்ட ஒரு கோமாளியை எப்படி சில இளைஞர்கள் சொர்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஏதத்துவாதி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது பெரிய ஆச்சரியம் அதான் இஸ்லாத்துல அல்லா சொல்லுவான் யாரையாவது சிலர்களை வழி கேட்டிருக்கின்ற சிலர்களை அல்லா தயார் செய்வான் அப்படி தயார் செய்யப்பட்ட தேர்வு செய்யப்பட்ட நபர்களில் பிஜேவும் பிஜேபி பின்பற்றக்கூடிய அந்த கோமாளி கூட்டத்தையும் நல்லா தேர்வு செய்யாமல் வழிகட்டவர்கள் அப்படி என்ன சொல்றான்னு கேட்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு தேர்வு செய்யப்பட்ட நபர்களாக இருப்பார்களோ என்ற சந்தேகம் வருது நான் என்ன சொல்றேன் ஒரு மூணு நிமிடம் இல்லைங்க மூணு இடத்துல முதல்ல ஷியா இல்லைன்ட்டா இரண்டாவது விஷயா ஒரு நெருக்கமாக இருக்காருட்டான் அளவுக்கு அவங்கள மூணாவது அப்பட்டமா எது உண்மை தனக்குத்தானே இப்படி மூன்று நிமிடத்தில் மூன்று முரண்பாடுகளை கொண்ட இவன் நேர்வழி காட்ட முடியுமா மாறுகத்தை பேச முடியுமா சரியான உண்மையை சொல்ல முடியுமா நெறி தவறாமல் இருக்க முடியுமா சரியத்து சரியா பேச முடியுமா இஸ்லாத்தை காட்டுக் கொடுக்காம இருக்க முடியுமா நீங்களே முடிவெடுங்க சார் பிரகாஜ்